Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். போன்லெஸ் சிக்கன் ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். அந்த நா நானூறு கிராம் சிக்கனில் இப்போது மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம இதில் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவையும் எக்கும் வச்சு தான் நம்ம இந்த பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நான் நானூறு கிராம் அளவு சிக்கனுக்கு அளவு சொல்லியிருக்கேன். ஒரு teaspoon garam masala, plain chilli powder, காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ப பிளெயின் சில்லி பவுட்ரு எடுத்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு உங்களுக்கு பைண்டிங் ஏஜெண்ட்டுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்குங்க. அதில் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி வீ ஊற்றி அதில் நீங்கள் இந்த சிக்கன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ட்ரையாக இருக்கும்போதே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை போடுங்க. தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா ஒட்டி பிடிச்சி பொரித்து எடுக்கிறதுக்கு அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போது இந்த சிக்கன் எல்லாம் அந்த மசாலாக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கையை கொண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட ஊற விட்டுடலாம். ஊற ஊற டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஊற விட்டுட்டு நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த எண்ணெயை நம்ம திரும்பி யூஸ் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொரித்து இந்த மாதிரி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு ஓரம் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டு முட்டையை நம்ம இந்த சிக்கன் பொரித்த எண்ணெயை வேஸ்ட் ஆக்காமல் அதையே ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து பிரியாணி செய்ய போகிறோமோ அதுலேயே ஒரு ரெண்டு முட்டை, முட்டையோட அளவு வந்து கூட்டவோ குறைச்சவோ அது உங்கள் விருப்பம். அது மாதிரி நீங்கள் ரெண்டு முட்டையை அதில் வந்து உடச்சி ஊற்றி சும்மா எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாமல் சிக்கன் அந்த எண்ணெயில் இருக்கிற ஃப்ளேவரே உங்களுக்கு போதும். இந்த மாதிரி பொரித்து எடுத்து தனியாக அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ அதே குக்கர்லேயே நான் மீதி இருக்கிற ஆயிலையும் அதுலேயே சேர்த்துக்கிட்டேன் வேஸ்ட் ஆக்காமல். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி. பொடியாக நறுக்குன ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை அதுக்குள்ளே சேர்த்துட்டு அதேமாரி வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி பொடியாக நறுக்கி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. நாலு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதுலேயே நீங்கள் வந்து மல்லி புதினாலாம் நிறைய என்கிட்ட இன்றைக்கி இல்லை, நான் சேர்க்கலை. நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடுங்க. மல்லி புதினா நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுடுங்க.
இதுலேயே நான் வந்து ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ரைஸையும் தண்ணி இல்லாமல் அரை மணி நேரம் ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரைஸையும் அதுக்குள்ளே சேர்த்து அதில் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு அரிசி உடையவே உடையாது, சாதம் நல்லா முழுசாக நீட் நீட்டாக இருக்கும். நீங்கள் தண்ணியை கூட வச்சுட்டீங்கன்னா கூட இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் உடையவே உடையாது. நான் வந்து ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு மூணு டம்ளர் தண்ணி நான் வச்சு வச்சுருக்கேன். இந்த ரைஸ் வந்து தண்ணி தாங்கும். தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சு சேர்த்துருக்கேன் தனியாக. சேர்த்து இப்போது நம்ம குக்கரை மூடி போட்டு குக்கர்லேயே நம்ம எப்படி தம் போட்டுடலாம் பாருங்கள். இப்படி வெயிட்டை போட்டு ப்ரெஸ் பண்ணாதீங்க, அப்படி மேலேயே விட்டுடுங்க. மேலேயே விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ரைஸில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. கிளறி கொடுத்துட்டு உங்களுக்கு வேணும்னா இந்த இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த சிக்கன் எல்லாம் அது உள்ளே சேர்த்துட்டு சிக்கனை சேர்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற முட்டையும் அது உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா ஈவனாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் அதில் வந்து அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாரி நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து குக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வெயிட் போட்டு விட்டுடணும். விசில் வைக்கக்கூடாது, தம்மில் போட்டு விட்டுடணும். அஞ்சு நிமிஷம் நீங்கள் சிம் அடுப்பை ஃபுல் சிம்மில் மாற்றிட்டு நீங்கள் தம்மில் போட்டு விட்டுட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் உங்களுக்கு இந்த பிரியாணி கிடைக்கும். இது லஞ்சு பாக்ஸுக்கு ஒரு சூப்பர் ரெசிபி. வீட்டில் விசேஷ நாட்களில் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு டிஷ்ஷு. மறக்காமல் இந்த டிஷ்ஷை வந்து ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இதையே வீட்டில் உங்களுக்கு வந்து எல்லோரும் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அதை மாதிரி டேஸ்ட்டில் இது இருக்கும். நீங்கள் சப்போஸ் சிக்கன் எல்லாம் பொரிச்சது வீட்டில் ஃபங்க்ஷன் பார்ட்டின்னு ஏதாவது மீந்து போயிட்டால் கூட அந்த சிக்கனில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சு மதியம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது லஞ்சு பாக்ஸுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குக்கரை மூடி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க வெயிட்டை. அஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டு இறக்குங்க. அவ்வளோதான். இந்த பிரியாணி வந்து வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாதம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த எலுமிச்சம்பழம் ஊற்றுனதுனால உதிரி உதிரியாக ஒன் ஒரு ரைஸ் கூட உடையாது. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இன்னொரு டைம் நல்லா தம்மில் போட்டதுனால நல்லா சாஃப்டாக வெந்து எல்லா மசாலாவும் அந்த சாதத்தில் இறங்கி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வழக்கமாக செய்கிற பிரியாணியை விட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.